மழை பாதித்த மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்த உள்ளார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மழை பாதித்த மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்த உள்ளார். தென் மாவட்டங்களில் இடைவிடாத அதி கனமழையானது கொட்டி தீர்த்தது. இதையடுத்து மழை பாதித்த மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். மழை பாதித்த மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். மழை பாதித்த மாவட்ட ஆட்சியர்களுடன் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம் ஷெர்லி.
தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத அதி கனமழை பெய்யக்கூடிய இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக மழை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக நான் முதல்வன் திட்டம் தொடர்பாக தொடங்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவையில் இருக்கிறார். எனவே கோவையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக இந்த ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். அது மட்டுமின்றி இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் இருந்து தலைமைச் செயலாளரும் இந்த ஆலோசனையில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஆலோசனையில் தலைமைச் செயலாளர் மற்றும் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறையின் அமைச்சர், அது மட்டுமின்றி நான்கு மாவட்டங்கள் அதாவது நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்ட ஆட்சியர்களும் இந்த காணொலி கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக வரலாறு காணாத அளவு அதிக கனமழையானது இந்த நான்கு மாவட்டங்களில் பெய்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக பல்வேறு அறிவுறுத்தல்களும் முதலமைச்சர் தரப்பிலிருந்தே வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதிகளில் நேரடியாக கண்காணிப்பதற்காக பதினேழு ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் நியமிக்கப்பட்டிருந்தனர். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களும் அந்த பகுதியில் களப்பணியில் ஈடுபடுவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அந்த பெய்து வரக்கூடிய அந்த மழை நிலவரம் மற்றும் பாதிப்புகள் தொடர்பாகவும் அங்கு இருக்கக்கூடிய நான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் இன்னும் சில நேர நிமிடங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். இந்த ஆலோசனையின் போது தற்போது எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மற்றும் மேற்கொண்டு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் பேசப்பட இருக்கிறது. குறிப்பாக அரசு தரப்பில் இருந்து ராணுவத்திடம், அதாவது முப்படைகளிடமிருந்தும் அந்த உதவிகள், மீட்பு பணியில் ஈடுபடுவதற்கான படகுகள், வீரர்கள் போன்ற உதவிகள் கோர இருக்கின்றனர். எனவே அதாவது இன்று மாலையோ அல்லது நாளைக்குள்ளோ முப்படையினர் ராணுவத்தினைச் சேர்ந்தவர்களும் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். எனவே இது தொடர்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியர்களிடமும் அங்கு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளிடமும் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கின்றனர். குறிப்பாக இந்த நான்கு மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளிலிருந்து மக்களை விரைவாக அந்த பாதிப்புகளிலிருந்து மீட்டு அவர்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக தான் ஆட்சியர்களோடு மற்றும் அதிகாரிகளுடனும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார்.
மழை பாதித்த நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்ட ஆட்சியர்களுடன் இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.